வணக்கம் நண்பர்களே, பறையோசையின் திரைத்தளத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த காணொளியில் சர்க்கரையை உண்பதால் சர்க்கரை நோய் வருகிறதா என்பது பற்றி பார்ப்போம். அண்மை காலமாக வெள்ளை சர்க்கரையை தின்பதால் சர்க்கரை நோய் வருகிறது, வந்தது, இதற்கு முன் சர்க்கரை நோய் என்பதே கிடையாது என்று பரப்புரைகள் நிறைய செய்கின்றனர். இதனை யார் செய்கிறார்கள் என்றால், முறையாக அரசு அமைத்த கல்லூரியில் படித்து வெளிவரும் இத்துறை மாணவர்கள் இப்படி சொல்வதில்லை. காலங்காலமாக பயிற்சியின் மூலம் நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் மட்டும் இதனை இப்படி பரப்புரை செய்கிறார்கள். இதனை விரிவாக பார்ப்பதற்கு முன் ஒரே ஒரு கேள்வியோடு உள்நுழைவோம். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, அக்குப்ரஷர், அக்குபஞ்சர், யுனானி நோய்க்கான காரணி எதனையாவது கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறதா? இல்லை. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நோய்கள் இல்லை என்று சொல்கிறது, ஆனால் நோய்க்கான காரணிகள் எதனால் வருகிறது என்று கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறதா என்றால் இல்லை. தலை வலிக்குது என்று சொல்லுகிறது, கண்ணு வலிக்கிறது என்று சொல்லும், வயிற்று வலி, நெஞ்சு வலி, மூட்டு வலி இப்படி சொல்கிறார்கள். எடுத்துக்காட்டாக ஒன்று பார்ப்போமே. தலை வலிக்கிறது, தலை வலிக்கிறதுக்கு முன் தலை வலிக்கிறது, பின் தலை வலிக்கிறது இப்படி சொல்லலாம், சொல்கிறது. தலைவலிவதற்கான காரணம் என்னென்ன? அதனை கண்டுபிடித்து சொன்னது எது? அலோபதி. கண் பார்வையில் கோளாறு இருந்தாலும் தலைவலிக்கும், மூளையில் நீர் சுரந்தாலும் தலைவலிக்கும், மூளையில் புற்று வளர்ந்தாலும் தலைவலிக்கும், மூளையில் கட்டிகள் வந்தாலும் புற்று அல்லாத கட்டிகள் வந்தாலும் தலைவலிக்கும், வயிற்றில் அஜீரணம் ஏற்பட்டு வலிகள் இருந்தாலும் தலைவலிக்கும், டான்சில்ஸ் புண்ணாகி இருந்தாலும் தலைவலிக்கும்.
இப்படி இவளை தலைவலி என்ற ஒற்ற பெயரில் அலோபதி சொல்வதில்லை. தலைவலி என்றால் அதற்கான காரணம் என்ன என்ன என்று பார்த்து அதற்கான மருத்துவத்தை செய்கிறது. பிற மருத்துவம் என்ன செய்கிறது? தலைவலியா, முன்னாடி வலிக்குதா, பின்னாடி வலிக்குதா, சைடில் வலிக்குதா, இந்த சைடில் வலித்தா இந்த மருந்து, பின்னாடி வலித்தா இந்த மருந்து, முன்னாடி வலித்தா இந்த மருந்து, இதுதான். இதை தவிர அது தாண்டி செல்லவில்லை. நோய் குணமாகுதா குணமாகவில்லையா என்பது அல்ல இங்கு பிரச்சனை. நோயை நோய்க்கான காரணத்தை கண்டுபிடிக்கவில்லை என்பதுதான் இங்கு நான் உங்களிடம் விவாதிப்பது. உண்மையை சொல்ல போனால் இதயம், நுரையீரல், கிட்னி, கணையம் இவைகள் இருப்பதும் தெரியாது, இவைகள் என்ன வேலை செய்கிறது என்றும் தெரியாது. அலோபதி கண்டுபிடித்து சொன்ன பிறகே அதனை இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். கணையம் இன்சுலினை சுரக்கிறது என்பதே இவர்களுக்கு தெரியாது என்னும் பொழுது அந்த காலத்தில் சர்க்கரை இல்லை என்று இவர்கள் சொல்லுவது அறிவுடைமையாகுமா? உடலில் உள்ள உள் உறுப்புகள் கிட்னி, நுரையீரல், குடல் இதையெல்லாம் சொன்னவர்கள் அலோபதி மருத்துவ முறை. உள்ள கிட்னி இருக்கான்னு சித்தத்துக்கும் தெரியாது, மூலவர்கள் தொடங்கிய மூலவர்களை பற்றி சொல்கிறேன். சித்தத்துக்கும் தெரியாது, ஆயுர்வேதத்துக்கும் தெரியாது, யுனானிக்கும் தெரியாது, அக்குப்ரெஷருக்கும் தெரியாது, அக்கு பஞ்சருக்கும் தெரியாது. மூளை என்ற ஒரு உறுப்பு தான் சிந்திக்கிறது என்பதே பல நூற்றாண்டுகளான நம்பிக்கை. எல்லா மருத்துவர்களுக்கும் எல்லா மருத்துவத்திலும் எல்லா கொள்கையிலும் இதயம் இல்லையா, இதுதான் மூளை இல்லையா என்று கேட்க மாட்டார்கள். இப்பொழுதுதான் நாம் உனக்கு மூளை இல்லையா என்று கேட்கிறோம். ஆனாலும் நாமும் அதில் கொஞ்சம் மீற முடியாமல் இரக்கப்படுதல், அன்பு செலுத்துதல் இவைகளுக்கு இதயம் இல்லையா என்று கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் இந்த செயல்கள் எல்லாம் எதில் நடைபெறுகிறது, எதனால் நடைபெறுகிறது? மூளையால். இதனை சொன்னது எது? அலோபதி. இந்த வீடியோவை எடிட்டிங் செய்து கொண்டிருக்கும்போது நண்பர் ஒருவர் என்னை விமர்சித்தார். நோய்க்கான காரணிகள் சித்தமும் சொல்கிறது, ஓமியம் சொல்கிறது என்றார். உண்மைதான். சித்த வைத்தியம் என்ன சொல்கிறது என்றால், நோய்க்கான காரணம் பித்தம், வாதம், கபம். பித்தம்னா பித்தச்சுரப்பி, வாந்தி பச்சையாக எடுத்தால் அது பித்தம்.
கபம், சளித்தொல்லை இருந்தால் கபம். வாதம், உடலில் உள்ள சேட்டைகள் இருந்தால், உடல் சார்ந்த நோய்களாக இருந்தால் வாதம். இதுதான் நோய்களுக்கான காரணியாக சித்த வைத்தியர்கள் சித்தர்கள் சொன்னார்கள். அவர்கள் நாடித்துடிப்பை, மணிக்கட்டில் உள்ள நாடித்துடிப்பை பிடித்து பார்த்த உடனேயே இது வாத நோய், இது கபம், இது பித்த நோய் என்று சொல்லிவிடுவார்களாம். இதயத்தை கூறாக பிரித்து என்னென்ன எது எது எப்படி எப்படி செயல்படுகிறது என்றெல்லாம் சொன்ன அலோபதி இந்த மணிக்கட்டில் இவ்வாறான மூணு நாடித்துடிப்புகளெல்லாம் ஓடுவதாக சொல்லவில்லை. நாடித்துடிப்பில் இதயத்தினுடைய துடிப்பு எவ்வாறு இருக்கிறது, அழுத்தம் கூடுதலாக இருக்கா, குறைவாக இருக்கா, துடிப்பு கூடுதலாக இருக்கா, குறைவாக இருக்கா, விட்டு விட்டு துடிக்குதா, பல்பிட்டேஷன் என்பார்கள். நாலு அஞ்சு துடிக்கும், ரெண்டு விட்டுடும், அல்லது பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சு துடிக்கும், நாலஞ்சு விட்டுடும். இது பல்பிட்டேஷன், விட்டு விட்டு துடித்தல். அதை மட்டும்தான் அலோபதி சொல்கிறது. பித்தம், வாதம், கபம், நாடி துடிப்புகளை பற்றியெல்லாம் அது பேசுவதே இல்லை. கேட்டால் சிரிப்பார்கள். அடுத்து ஹோமியோபதி என்ன சொல்கிறது? சோரியாசிஸ், சிஃபிலிஸ், சைக்கோசிஸ். சோரியாசிஸ்னா தோல் சார்ந்த நோய்கள், சிஃபிலிஸ்னா புண்களாகும் நோய்கள், சைக்கோசிஸ்னா மனதால் வரும் மனநோய்கள். சோரியாசிஸ், சிஃபிலிஸ், சைக்கோசிஸ் இந்த மூன்றும் நஞ்சுகள் என்றும், இந்த நஞ்சுகள் தான் நோய்களுக்கு எல்லாவற்றிற்கும் காரணம் என்றும் சொல்கிறது. இந்த மூன்று நஞ்சுகளும் எப்படி வருகிறது என்றால் ஆத்மா, ஆன்மா பாதிக்கப்படுவதால் வருகிறது என்கிறது. டைஃபாய்டு காய்ச்சல் சால்மோனல்லா டைஃபியால் வருதா, ஆன்மா பாதிக்கப்படுவதால் வருதா? இனி நீங்கள் நோய்க்கான காரணியை சரியாக சொல்வது எது என்று முடிவு செய்து கொள்ளலாம். இந்த மாற்று மருத்துவர்கள் அலோபதியை ஒழிக்க வேண்டும் என்று தப்பிதமான கருத்துகளில், அதாவது முதலாளித்துவம் மாத்திரை விற்பதற்காக புது புது நோய்களை சொல்லி கொள்ளையடிக்கிறது என்ற தப்பிதமான கருத்துகளில் நின்று கொண்டு இப்படி புழுகி புரளிகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
இவர்களின் இந்த புழுகு புரளிகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டை பார்ப்போம். நம் மூதாதையர்கள், நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் சர்க்கரை நோய் இல்லாது வாழ்ந்தார்கள். இன்றுதான் நாம் சர்க்கரை நோயால் துன்பப்படுகிறோம். இது ஒரு மோசடிங்க, சரியான மோசடி. ஒன்று முழுமையாக தெரிந்து கொண்டு பேசு, இல்லை தெரியவில்லை என்றால் மூடிக்கிட்டே இரு. சித்த வைத்தியத்தில் மேகதூதம் என்ற ஒரு நோய் இருக்கு. அதற்கு சித்தர்கள் மருத்துவம் செய்திருக்கிறார்கள். இந்த மேகதூதம் என்றால் நீரிழிவு, அதாவது நிறைய நீர் போகும், அடிக்கடி ஒன்றுக்கு போகும். இதனை கண்டிருக்கிறார்கள். அதற்கு மருந்துகள் கொடுத்திருக்கிறார்கள், மருந்துகள் எழுத சொல்லியிருக்கிறார்கள், மருந்துகளை பாடியிருக்கிறார்கள். அப்போ நீரிழிவு நோய் இதுவரை சர்க்கரை என்று ஒன்று வராதவரை இல்லவே இல்லை என்பது மோசடி தானே. மக்களை ஏமாற்றி பிழைப்பதற்காக தான் புது புது நோய்களை சொல்கிறது என்று அலோபதி சொல்கிறது என்று சொல்வதும் முட்டாள்தனம் தானே. பிறகு ஏன் மேகதூதம் என்று எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சித்தத்தில்? அடுத்து ஹோமியோபதி பற்றி கொஞ்சம் பார்ப்போம். சாமுவேல் ஹானிமன் என்ற ஜெர்மன் மருத்துவர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒம்போதுகளில் இந்த முறையை அறிமுகப்படுத்துகிறார். சிமிலியா சிமிலிபஸ் கரண்டர், ஒத்தது ஒத்ததை குணப்படுத்தும். இது அவருடைய கொள்கை. அதாவது எது ஒன்றை அதிகமாக உண்பதால் ஒரு நோய் உண்டாகிறதோ அதனை வீரியப்படுத்தி பொட்டன்சைஸ் செய்து உட்கொண்டால் அந்த நோய் குணமாகும். இது அவருடைய ஒரு கண்டுபிடிப்பு, அவருடைய நம்பிக்கை. இது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒம்போதுகளில் இம்முறையை அவர் அறிமுகப்படுத்துகிறார். அவருக்கு பின்வந்த அமெரிக்க ஹோமியோபதி மருத்துவரான வில்லியம் போரிக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுகளில் இந்த நோய்களுக்கான ரெப்பரட்டரி, அதாவது நோய்களுக்கான மருந்துகள் என்னென்ன என்று ஒரு பட்டியலிடுகிறார். மருந்து குறிப்புகளையும் எழுதுகிறார். அவர் இந்த சர்க்கரை நோய் பற்றி, நீரிழிவு நோய் பற்றி, டயாபட்டஸ் மெலிட்டஸ், டயாபட்டஸ் இன்சிபைடஸ் இரண்டுக்குமே மருந்து குறிப்பு எழுதுகிறார். அப்போ இதன் பொருள் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுகளில் அவர்களும் அமெரிக்காவிலும் சர்க்கரை நோய் இருந்திருக்கிறது என்பதுதான் அதன் பொருள். ஹானிமன் காலத்தில் மைக்ரோபயாலஜி உருவாகவில்லை. வைரஸ் என்றால் என்னவென்று தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் தான் வைரஸ் பற்றிய ஒரு கொள்கை உருவாகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது முப்பதுகளில் தான் வைரஸ் பற்றிய கண்டுபிடிப்புகள் ஒரு தெளிவான நோக்குக்கு வரத் தொடங்கியது. அதன் பிறகே நுண்ணுயிரிகளால் ஏற்படும் நோய்களை பற்றி ஆய்வுகள் வளர்ச்சி அடைந்தன. இங்கே என்ன சிக்கல் என்றால், இந்த இரு முறையிலும் இந்த இரு வைத்திய முறையிலும் நீரிழிவு நோயை பற்றி சொல்லியிருக்கிறார்கள், மருந்துகள் கொடுத்திருக்கிறார்கள். அப்படியானால் அது சரியா? அது போதுமா? அவர்கள் வெறும் சிம்டம்ஸ், நீர் போவது, நாக்கு வறட்சி மட்டுமே அடையாளம் கண்டார்கள். சர்க்கரை நோயை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். சர்க்கரை நோய் இருவகை. சர்க்கரை நோய் அல்ல, நீரிழிவு நோய் இருவகை. ஒன்று டயாபட்டஸ் மெலிட்டஸ், மற்றொன்று டயாபட்டஸ் இன்சிபைடஸ். டயாபட்டஸ் மெலிட்டஸ் என்பது சர்க்கரை சார்ந்த, இன்சுலின் சார்ந்த நோய் என்று அலோபதி நிறுவியுள்ளது. டயாபட்டஸ் இன்சிபைடஸ் என்பது பிட்யூட்டரி கிளான்ஸ், பிட்யூட்டரி சுரப்பியுடைய குறைபாடால் உருவாகும் நீரிழிவு. இதுவும் அதுவும் வேறு வேறு, இரண்டும் ஒன்றல்ல. டயாபட்டஸ் மெலிட்டஸில் கூட இரண்டு வகைகளை டிஃபைன் பண்ணியுள்ளது அலோபதி. ஒன்று இன்சுலின் பற்றாக்குறை. இன்சுலின் பற்றாக்குறையால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையை செல்கள் எடுத்துக்கொண்டு ஆற்றலாக பயன்படுத்த முடியவில்லை. மற்றொன்று டைப் டூ, செல்கள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையை எடுத்துக்கொள்வதில் ஏற்படும் குறைபாடு. இதுக்கு மருத்துவம் வேறு, அதுக்கு மருத்துவம் வேறு. இன்சுலின் பற்றாக்குறைக்கு மாத்திரைகள் ஓரளவு சரி செய்தாலும் இன்சுலின் போட்டுக்கொள்வதே சிறந்தது. இன்சுலின் பற்றாக்குறையில் மொத்தமாக இன்சுலின் சுரக்காமலும் நின்று விடுகிறது. அவர்களுக்கு இன்சுலினை இன்ஜெக்ஷன் செய்வதன் மூலமாகத்தான் குணப்படுத்த முடியும். இன்று இன்சுலின் இன்ஜெக்ஷன் பதிலாக மாத்திரைகளும் வந்துள்ளன. இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? சர்க்கரை நோய் சர்க்கரையால் வருவதில்லை. ஒன்று. எந்த பொருளையும் தின்பதாலும் வருவதில்லை. இரண்டு. மூன்றாவது, சிம்டம் வைத்து சர்க்கரை நோய்க்கு மருத்துவம் செய்வது மாபெரும் தவறு. சர்க்கரை நோயில் அதாவது சிம்டம் வகையை எடுத்துக்கொண்டால் நீரிழிவு, நாவறட்சி இரண்டை மட்டும் எடுத்துக்கொண்டு மருத்துவம் செய்வோமானால் அது பிழையாகத்தான் இருக்கும். இனி நமக்கு ஒரு ஐயம் ஏற்படுகிறது, யார் சொல்வதை நம்புவது? யார் சொல்வதையும் நீங்கள் நம்ப வேண்டாம். உங்களுக்கு ஒரு நோய் இருக்கிறது என்றால் முதலில் அலோபதி மருத்துவரிடம் செல்லுங்கள். நோய் என்ன என்று கண்டுபிடியுங்கள். அவர் தரும் மருந்து மாத்திரைகளில் சரியானால் தொடருங்கள். அல்லது அவர் சொல்லும் நோயை கணக்கில் எடுத்துக்கொண்டு ஹோமியோபதியிலேயோ சித்த வைத்தியத்திலேயோ ஆயுர்வேதத்திலேயோ முயற்சி செய்யுங்கள். குணமாகவில்லையா அலோபதியையே தொடருங்கள். நோய் குணமாவதற்கு ஒரு அடையாளம் என்னவென்றால், உங்களுக்கு சர்க்கரை ஏற்பட்டு ஓரிரு ஆண்டுகள் கவனியாமல் விட்டுவிட்டால் உங்களுடைய எடை குறையும். நீங்கள் மருத்துவம் செய்ய ஆரம்பித்த பிறகு உங்களுடைய எடை பழையபடி மீளணும், அல்லது மூன்று நான்கு கிலோ அளவாவது உயரணும். இல்லை என்றால் அது தவறான மருத்துவம். நானும் ஒரு சர்க்கரை நோயாளி தான். இன்சுலின் எடுத்துக்கொண்டு வருகிறேன். இன்சுலின் தொண்ணூறு பாயிண்ட் எடுக்கிறேன். ஒரு நாளைக்கு தொண்ணூறு பாயிண்ட் எடுக்காவிட்டால் எனக்கு சர்க்கரை ஏறிவிடுகிறது. ஹோமியோபதியும் எனக்கும் ஓரளவு தெரியும். அதில் உள்ள சைத்தியம் மற்றும் பிற மருந்துகளை எல்லாம் முயற்சி செய்துவிட்டு பிறகுதான் அலோபதிக்குள்ளேயே வந்தேன். மருந்துகளை பற்றி சொல்லும் பொழுது மாற்று மருத்துவம் எல்லாம் இயற்கையான மருந்துகள் என்றும் அலோபதி கெமிக்கல் என்றும் சொல்வார்கள். பொதுவாக உலகில் உள்ள பொருள்களை மூன்றாக பிரிக்கலாம். Animal kingdom, vegetative kingdom, mineral kingdom. விலங்கினம், தாவர இனம், மினரல்ஸ் உப்புக்கள், தாதுக்கள். இந்த மூன்று வகையில்தான் உலகில் உள்ள பொருள்கள் உள்ளது. இந்த மூன்றிலிருந்து தான் எந்த மருத்துவ முறையும் மருந்துகளை உற்பத்தி செய்கிறது. ஹோமியோபதியில் ஹானிமன் என்ன சொன்னார்? ஒத்தது ஒத்ததை குணப்படுத்தும் என்று சொல்லும் பொழுது அது அதனை அந்த மருந்தினை வீரியப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். பொட்டன்சிஸ் பண்ணி கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். ஆனால் ஹோமியோபதியில் நூற்றுக்கணக்கான மதர் டிங்சர்ஸ் இருக்கு. மதர் டிங்சர்ஸ் தாய் திரவம், அது வெஜிடேட்டிவ் கிங்டம்ஸ்லேருந்து, அதாவது தாவர இனங்களிலிருந்து சாறாக எடுக்கப்பட்டு ப்ரொடெக்டிவ் மெட்டீரியலான ஆல்கஹாலுடன் கலந்து மருந்தாக பயன்படுகிறது. இது பொட்டன்சிஸ் செய்யப்படவில்லை. ஹோமியோபதி மருத்துவர்களிடம் கேட்டால் அவர்களே சொல்வார்கள், பொட்டன்சிஸ் மருந்துகளை விட மதர் டிங்சர்ஸ் வேகமாக வேலை செய்யும் என்று. ஹானிமன்னை இங்கே வழுக்கி விழுந்து விட்டார். அலோபதி மருந்துகள் துல்லியமாக மொத்தமாக சாராக எடுக்காமல் ஒரு பொருளில் உள்ள எந்த பொருள் எந்த நோயை குணப்படுத்துகிறது, எந்த வைரஸை தாக்கி அழிக்கிறது, எந்த புரதம் தேவைப்படுகிறது, அதற்கான ஆன்டிபயோட்டிக்ஸ் உருவாக்க எது தேவை, இப்படி என்று துல்லியமாக கணக்கிட்டு ஆய்வு செய்து மருந்துகளை உருவாக்குகிறார்கள். அதனால் அந்த பெயர்களை நாம் கேட்கும் போதெல்லாம் இந்த மாற்று மருத்துவர்கள் சொல்லும் கெமிக்கல்ஸ் என்ற அச்சுறுத்தலை நம்பிக்கொண்டு பெயரை கண்டு மிரளுகிறோம். கெமிக்கல் என்பது சூரியனிலிருந்தோ வேற்று கிரகத்திலிருந்தோ எடுத்துக்கொண்டு வருவதல்ல, இந்த பூமியில் உள்ளவைகள்தான். இந்த பூமியில் உள்ள பொருள்களிலிருந்து பிரித்து எடுப்பவைதான். ஆனால் ஒன்றுங்க, எது எக்கேடு கெட்டு போனாலும் மயக்கமடைந்து விழுந்து விட்டால் ஹோமியோபதியிலேயோ சித்த வைத்தியத்திலேயோ ஆயுர்வேதத்திற்கோ ஓட மாட்டோம். அவர் சித்த வைத்தியராக இருக்கலாம், ஹோமியோபதி வைத்தியராக இருக்கலாம், அக்குப்ரெஷர் அக்குப்பஞ்சர் வைத்தியராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் மயங்கி விழுந்து பத்து நிமிஷத்துக்குள் எழுந்திருக்காவிட்டால் அலோபதியை நோக்கி ஓட வேண்டியது தான். அலோபதி மருத்துவத்தை நோக்கித்தான் ஓட வேண்டும். மயக்கமடைந்தவர் இதய நோயால் மயக்கமடைந்திருக்கிறாரா, அல்லது உணவு பற்றாக்குறையால் மயக்கமடைந்திருக்கிறாரா, அல்லது மூளை பாதிப்புகளால் மயக்கமடைந்திருக்காரா என்று ஆய்வு செய்தும் அதற்கான உடனடி மருத்துவம் செய்ய அலோபதியை தவிர வேறு எந்த மருத்துவத்தாலும் முடியாது. ஹோமியோபதிக்கு போனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் குணமாகும். சித்தத்துக்கு போனால் ஒரு மண்டலமாவது சாப்பிடணும். இன்றும் அதான் நிலை. அதனால் நீங்கள் அலோபதி என்று அலறாமல் உங்களை காக்கக்கூடியது அதுதான் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வெள்ளை சர்க்கரை தின்றால்தான் சர்க்கரை கூடும், நாட்டு சர்க்கரையை தின்றால் சர்க்கரை கூடாது. பேரித்த பழம், கருப்பட்டி இவைகளை தின்றால் சர்க்கரை கூடாது, இப்படியும் சொல்கிறார்கள்.
சர்க்கரை கூடுமா கூடாதா? Very simple. தின்றுவிட்டு சர்க்கரையை டெஸ்ட் எடுத்து பார்த்தா தெரிந்துவிடும். சர்க்கரை நோயாளிகளுக்குத்தான் சர்க்கரை ஏறும். சர்க்கரை ஏறினால்தான் அதற்கு பெயர் சர்க்கரை நோய். சர்க்கரை நோயாளியாக இல்லாத அவர்களுக்கு சர்க்கரை ஏறாது. அப்படி சர்க்கரை ஏறினால் அவரும் சர்க்கரை நோயாளி என்றுதான் பொருள். சர்க்கரை நோயாளியாக இல்லாத ஒருவர் நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, பேரிச்சம்பழத்தை தின்றுவிட்டு பார்த்தீர்களா எனக்கு சர்க்கரை ஏறவில்லை என்று சொல்வார்கள், சொல்கிறார்கள். இதை போல ஒரு அறிவுகெட்டத்தனம் வேறு எதுவும் இல்லை. இறுதியாக மீண்டும் சொல்கிறேன், நான் இந்த குற்றச்சாட்டை வைப்பதெல்லாம் டுபாங்கூர் மருத்துவர்கள் பரம்பரை பரம்பரையாக செய்கிறோம், புத்தகத்தை படித்துவிட்டு செய்கிறோம் என்று சொல்லியும் மருத்துவர்களைத்தான் சொல்கிறேன். முறையாக கல்லூரியில் படித்து பட்டம் பெற்று வந்த மருத்துவர்களை சொல்லவில்லை. அவர்கள் இப்படி செய்வதும் இல்லை.